ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத் கீதா. கிருஷ்ணரின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் பகவத்கீதை பதினைந்தாவது அத்தியாயத்தில் சென்ற பதிவில் பதினான்கு ஸ்லோகங்களினுடைய அர்த்தங்களை நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ இதற்கு மேல பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இது புருஷோத்தம யோகம், புருஷ உத்தமன் என்று கூறப்படுகிறது. புருஷர்களில் சிறந்தவன், அறிவுள்ளவன், உயர்ந்தவன், நிகரற்றவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இவருக்கு ஈடு இணை என்பது யாருமே இல்லை அப்படிங்கிறதை விளக்கி கூறக்கூடிய இந்த ஸ்தோ இந்த ஸ்லோகத்தை நாம பார்ப்போங்க. இப்பொழுது வந்து நாம வந்து பதினான்காவது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அடியேனுடைய பகவத்கீதை பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வருபவர்களுக்கு நன்றிங்க. ஒவ்வொரு பௌர்ணமியும் அடியேன் வந்து எங்க மதுரை பந்தடி ஐந்தாவது தெருவில் உள்ள கிருஷ்ணர் கோவிலில் வந்து பகவத்கீதை உபன்யாசம் செய்ய இருக்கிறேன். அது வந்து லைவாக உங்களுக்கு வந்து டெலிகாஸ்டில் வரும் யூடியூப் சேனலாக. அதனால் சப் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க செஞ்சுக்கோங்க அப்படின்னு கேட்டுக்கிறேங்க. இப்பொழுது பதினான்காவது ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நானே எல்லா உயிரினங்களுடைய உடலில் உறைபவனாகி, யா எல்லா உயிரினங்களோட உடல்ல இருந்துக்கிட்டு, இப்போ வந்து இது வரைக்கும் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜீவாத்மாவாக இருப்பது நான் தான் அப்படின்னு சொல்றாரு. உடலிலும் உறைந்து கொண்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, பிராண அபான வாயுக்குலர் வாயுக்களுடன் கூடி வைஸ்வானரன் என்ற அக்னியாக இருந்துட்டு நான்கு வகையாக உணவை ஜீரணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. அது என்ன நான்கு வகையான உணவுகள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து கடித்து உண்பது, அதற்கு பிறகு நக்கி உண்பது, அதற்கு பிறகு அப்படியே விழுங்குவது, அதற்கு பிறகு உறிஞ்சி உண்பது. இப்படிப்பட்ட உணவுகள் கடித்து நாம கடிச்சு சாப்பிட்றோம் இல்லையா? அதுக்கப்புறம் குழந்தைங்களாம் உறிஞ்சி குடிக்கிறாங்க, குழ பாலெல்லாம் உறிஞ்சி குடிக்கிறாங்க. நாய் போன்ற மிருகங்கள் எல்லாம் நக்கி சாப்பிடுது. அந்த பால் எதை வச்சாலும் தண்ணியை தான் நக்கியெல்லாம் நக்கி குடிக்கும் இல்லையா? அது அப்படிப்பட்ட விலங்குகள். அதுக்கப்புறம் பாம்பு எல்லாம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, கொடுக்கின்ற உணவை அப்படியே விழுங்கும். இப்படி வந்து எல்லா வித எப்படிப்பட்ட உணவுகளாக இந்த ஜீவன்கள் வந்து உண்டாலும் அந்த ஜீவன்களின் உள்ளே இருந்து கொண்டு அவர்கள் உண்கின்ற உணவை ஜீரணம் செய்கின்ற அக்னியாக, என்ன என்ன அக்னி அப்படின்னா வைஸ்வானரன் என்ற அக்னியாக இருந்து ஜீரணிப்பவன் கூட நான் தான் அப்படின்னு சொல்றாருங்க. பாருங்க, நமக்காக கடவுள் என்ன பண்றாரு, நாம சாப்பிட்ற உணவையெல்லாம் அவர் ஜீரணம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. சரிங்களா? இப்போ வந்து பதினஞ்சாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படிங்கிற அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நானே எல்லா பிராணிகளுடைய இதயத்திலும் அந்தர்யாமியாக இருந்து கொண்டு இருக்கிறேன். இதயத்துல நம்ம நம்ம வந்து எத்தனையோ விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது இந்த இந்த பேச்சு பேசாத, தப்பு அப்படின்னு ஒரு மனசாட்சி அப்படின்னு ஒன்று நமக்கு ஒன்று சொல்லு இல்லையா? அதே மாதிரி வந்து செய், இந்த காரியத்தை நீ செய்யாத, தப்பு, இது இப்படி பேசக்கூடாது, இந்த காரியத்தை செய்யக்கூடாது, திருடக்கூடாது அப்படின்னு நமக்குள்ள மனசாட்சியா இருந்துட்டு ஒரு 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 விஷயம் வந்து நம்ம ஏதாவது ஒன்று செய்யும்போது செய்யாத, நல்லதில்லை அப்படின்னு நமக்கு வந்து அறிவு அறிவு அறிவுறுத்தி கொண்டே இருக்கும் தொடர்ந்து. அப்படிப்பட்ட அப்படி இருப்பவர் யார் அப்படின்னா அந்தர்யாமா அந்தர்யாமியாக இருந்து கொண்டு பகவான் தான் நம்ம நம்மளை வந்து கைட் பண்ணிட்டே இருக்காரு. என்னிடமிருந்துதான் நினைவும் அறிவும் ஐயம் திருவுகளிலிருந்து தெளிவும் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. நினைவுனா நினைவாற்றல், இந்த மெமரி பவர், அதை கொடுக்கறது கடவுள் தான். அறிவு அதை கொடுக்கறது. ஐயம் திரிபு அப்படின்னா என்னென்ன நமக்கு எத்தனையோ சந்தேகங்கள் வருகிறது இல்லையா? எந்த விஷயத்துல எடுத்துட்டாலும் சரி, குடும்ப விஷயமாக இருந்தாலும் சரி, வியாபாரம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, எத்தனையோ சந்தேகங்கள் நமக்கு வருகிறது. அந்த சந்தேகமாகவும் இருப்பவர் அவர்தான், அதற்கு விடை கொடுப்பவரும் இவர் தான் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாரு. எல்லா வேதங்களாலும் நானே அறியத்தக்கவன். இந்த வேத நான்கு வேதங்கள் இருக்கிறது, ரிக், யஜுர், சாம, அதர்வன வேதம். இந்த நான்கு வேதங்களில் இருந்தும் தெரிந்து கொள்ளப்படக்கூடிய பொருள் யார் அப்படின்னா பகவான் கிருஷ்ணர் தான். ஏன் என்ன பரமபதம் என்பதை தெரிஞ்சுக்கணும், அங்க போய் அடையணும், அதைத்தான் வேதங்கள் சொல்கிறது. வேதாந்தத்தை செய்தவனும், இந்த வேதங்கள் எல்லாவற்றையும் உற்பத்தி செய்தவன் யாரு? அவர்தான். வேதங்களின் உட்பொருளை அறிந்தவன். அப்படிப்பட்ட வேதங்களில் உள்ள பொருளை பரிபூர்ணமாக தெரிந்து கொண்டவன் யார் அப்படின்னா நான் தான் அப்படின்னு சொல்றாருங்க. பாருங்க எவ்வளவு அழகா எப்படி எப்படியா எப்படி எப்படியெல்லாம் வந்து அர்ஜுனனுக்கு சொன்னா புரியுமோ அப்படியெல்லாம் யோசிச்சு யோசிச்சு செஞ்சு சொல்லிக்கிட்டே வராரு. இப்போ பதினாறாவது ஸ்லோகம். இந்த உலகில் அழிபவன் என்றும் அழியாதவன் என்றும் இரண்டு வகையான புருஷர்கள் உள்ளார்கள். யாரு அழிபவன்? யாரு? நம்முடைய உடல் அழியும், அது ஒண்ணு. நம்முடைய ஆத்மா அழியாது. இப்படி ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இவர்களில் எல்லா உயிரினங்களில் உடல் அனைத்தும் அழியக்கூடியது என்றும், மேலும் இவ்வுடலில் இருக்கும் ஜீவாத்மா அழியாதவன் என்றும் கூறப்படுகிறது. அதைத்தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்லியாச்சு, சரிங்களா? இப்போ பதினேழாவது ஸ்லோகம். எவர் உலகம் மூன்றிலும் உட்புகுந்து எல்லோரையும் தாங்கி போஷிக்கிறாரோ. மூன்று உலகங்கள் அப்படின்னா என்ன? நம்முடைய பூமி, மேலே உள்ள உலகம், கீழே உள்ள உலகங்கள், இதுதான் மூன்று உலகங்கள் என்று என்று கூறப்படுகிறது. மேலும் அழிவற்றவர் யாரு? அழிவு என்பது அவருக்கு கிடையாது. பிறப்பும் அற்றவர், இறப்பும் அற்றவர். பரமேஸ்வரன் பரமாத்மா என்றும் அழைக்கப்படுகிறாரோ அந்த புருஷோத்தமன் இந்த க்ஷர அக்ஷர புருஷர்களிடமிருந்து வேறுபட்டவர். க்ஷர அக்ஷர அப்படின்னா இந்த உடல் உடலாகிய நாம், நம்முடைய ஜீவாத்மா, இதிலிருந்து முற்றிலுமாக வேறுபட்டு தன்னிகரற்று விளங்குபவர் அப்படின்னு சொல்றாரு. இப்பொழுது பதினெட்டாவது ஸ்லோகம். எந்த காரணத்தினால் நான் அழியக்கூடிய ஜட வர்க்கங்களுக்கு அப்பாற்பட்டவனாகவும், இந்த அழியக்கூடிய ஜட வர்க்கங்களுக்கு அப்பாற்பட்டு விளங்குபவனாக இருக்கிறேன். அக்ஷரனான அழி அக்ஷரன்னா என்ன? அழியாத ஜீவாத்மாவை காட்டிலும் சிறந்தவனாகவும் உள்ளேனோ. நம்முடைய ஜீவாத்மா அழியாது என்றாலும் நம்முடைய ஜீவாத்மாவை விட பரமாத்மா என்று சொல்லக்கூடிய பகவான் மிகவும் உயர்ந்தவர். அது ஜீவாத்மாவு ஜீவாத்மா வேற, பரமாத்மா வேற. ஆனா பரமாத்மாவினுடைய அம்சம் தான் நாம, அவ்வளவுதான். வே அக்காரணத்தினால் உலகிலும் வேதங்களிலும் புருஷோத்தமன் என புகழ் பெற்றுள்ளேன் அப்படின்னு சொல்றாரு. இப்படியெல்லாம் நான் இருக்கிறானா இருக்கிறனால தான் புருஷோத்தமன் அப்படின்னு சொல்றாங்க. புருஷர்களில் உத்தமன் அப்படின்னு சொல்றாங்க. நிகரற்றவன், பெருமைக்கு உரியவன், அளவில்லாதவன், அளவில்லாத பெருமைகளை உடையவன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இறைவனை பற்றி நம்ம பேசுறதுக்கு பேசிக்கிட்டே இருக்கலாம் இல்லையா? அந்த காது வந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம வந்து கண்ணை பார்க்க முடியலையா கண்ணை மூடிக்க முடியும். வாயை கொஞ்சம் பேச பேசுறதுக்கு பிடிக்கலையா வாயை மூடிக்க முடியும். மூக்கை வந்து பொத்திக்க முடியும். எப்படி எல்லாத்தையும் நம்முடைய ஐம்பு ஐம்புலங்களை நம்ம அடக்கிக்கிட்டாலும் காதுக்கு காதை மட்டும் மூடிக்கவே முடியாது. ஏன்னா காதுக்கு வந்து ஒரு அலுப்பு, ஒரு சோர்வு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. எப்போவுமே காது வந்து அதனால தனித்துவம் பெற்றது. எதற்காக அப்படின்னா இந்த நல்ல நல்ல விஷயங்களை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்முடைய காதுகளை மட்டும் பகவான் கிருஷ்ணன் இப்படி படைச்சிருக்காருங்க. பரதகுலத்தொன்றலே எந்த ஞானி என்னை இந்த விதமாக புருஷோத்தமன் என்று தத்துவ ரீதியாக அறிகிறானோ, இப்படிப்பட்ட புருஷோத்தமனான என்னை யாரு வந்து உள்ளது உள்ள மாதிரியே அப்படியே தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க எல்லாம் அறிந்த அவன் எல்லா விதமாகவும் எப்போதும் வாசுதேவனும் பரமேஸ்வரனுமான என்னையே வழிபாடு செய்கிறார்கள். அவங்க வந்து அப்படி தெரிஞ்சுக்கிட்டா, நம்ம வந்து இப்படி இப்படியெல்லாம் இருக்கவர் பகவான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா சும்மாவே நம்ம விழுந்து விழுந்து போய் சாமி கோயில் கோயிலா ஏறி சாமி கும்பிட்றோம் இல்லையா? அந்த அந்த பகவானே இப்படியெல்லாம் இருக்கிற அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கும்பிடும் பொழுது அவருக்கு அவர் மேலே வந்து ஒரு மரியாதை, மதிப்பு, அதை அவ்வளோ ஒரு பாசம், பக்தி, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பக்தி ஒன்று கண்டிப்பாக நமக்கு மனப்பூர்வமாக வரும் இல்லையா? அப்படி அப்படி வந்து வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் இல்லையா? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ கடைசி ஸ்லோகங்க இந்த அத்தியாயத்தில் இருபதாவது ஸ்லோகம். பாவமற்றவனே அர்ஜுனா அப்படின்னு சொல்றாரு.
ஏனென்றால் பாவங்களை செய்யாதவனாக அர்ஜுனன் நல்ல குணத்தோடு இருக்கிறனால தான் ப அர்ஜுனனுக்கு வந்து இந்த பகவத்கீதையை பகவான் கிருஷ்ணர் சொல்றாரு. ஆகவே வந்து நாமும் வந்து பாவமற்றவர்களாக இருக்கும் பட்சத்தில், நாம் வந்து நல்ல குணமாக இருக்கும் பட்சத்தில் நம்மாலே இந்த பகவத்கீதை கேட்கப்படும். இந்த பதிவை வந்து நீங்கள் இப்போ பார்க்குறீங்களா பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் எப்போ ஒரு சமயத்தில் நீங்கள் செய்த புண்ணியத்தினால தான் இந்த இந்த பதிவை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத நீங்கள் இங்கே வந்து நல்லா புரிஞ்சுக்கணுங்க. அர்ஜுனா, இவ்வாறு மிகவும் ரகசியமாக மறைத்து போற்றத்தக்க இந்த சாஸ்திரம் என்னால் கூறப்பட்டது. பகவத்கீதை அப்படிங்கிறத எல்லாருக்கும் போய் சொல்லிடலாமா? சொல்ல முடியாது. நாம வந்து மைக் போட்டு வந்து நின்று கத்தி கத்தி அந்த பகவத்கீதையை சொன்னாலும் யார் விரும்பி கேட்குறாங்களோ, ஆயிரக்கணக்கான பேர் இருந்தாலும் அதுலேருந்து ஒரு இருபது பேர் வந்து அதை கேட்க வருவாங்க இல்லையா? அப்படி அவங்க யார் கேட்க வர்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பகவத்கீதையை நம்ம சொல்லணுமே தவிர மற்றபடி ரகசியமாக அதை வச்சு பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி ரகசியமாக வச்சு பாதுகாக்க வேண்டிய இந்த பகவத்கீதையை உங்ககிட்ட சொல்றேன் அர்ஜுனா அப்படின்னு சொல்றாரு. ஞானிகளாகவும் இதை தத்துவ ரீதியாக அறிந்து கொண்ட மனிதன் ஞானியாகவும் செய்ய வேண்டியதை செய்யதா செய்தவனாகவும் ஆகிறான். இதையெல்லாம் யார் வந்து தெரிஞ்சுக்கிறாங்களோ, அப்படி செய்ய வேண்டியதை செய்தவன் அப்படின்னா இந்த உலகத்துல பிறந்து உருப்படியா நாம என்ன செய்ய வேண்டுமோ அதை செஞ்சவனாக ஆகிறோம் அப்படின்னு சொல்றாருங்க. அவ்வளவுதான். உருப்படியா என்ன செய்யணும்? பகவத்கீதையை நல்லா கேட்கணும். கிருஷ்ணர் யாரு, பரந்த அந்த பரபிரம் பரபிரம்மமாக யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மனிதராக பிறந்து நாம் அடைய வேண்டிய இலக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படியெல்லாம் தெரிஞ்சு நாம் வந்து நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தால் அதுதான் வந்து உருப்படியாக நம்ம வாழ்கிற வாழ்க்கை அப்படின்னு சொல்லி செய்ய வேண்டியதை செய்தவனாக ஆகிறான் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை, இந்த புருஷோத்தம யோகத்தை நிறைவு செய்கிறாருங்க. அடுத்தது தேவாசுர சம்பத் விபாக யோகம், பதினாறாவது யோகம். இந்த பதினாறாவது யோகத்தில் பகவான் கிருஷ்ணர் அடுத்து என்ன என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போங்க. அதுவரை உங்களிடம் இருந்து வணக்கம் கூறி விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.